வணக்கம், நான் லலிதா. திருச்சிற்றம்பலம். பெரிய புராணம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஏழாவதாக அமர்நீதி நாயனார். சோழ நாட்டில் பழையாறை என்னும் ஊரில் பிறந்தவர் அமர்நீதி நாயனார். பெரும் செல்வமுடையவர். வைசியர் குலத்தில் பிறந்தவர். பழையாறை என்பது மிகவும் தொன்மையான பகுதி. இவர் ஏழாம் நூற்றாண்டிற்கு முற்பட்ட காலத்தில் அவதரித்தவர். சோழ ராஜ்யத்தில் சோழர்களின் அரசியல் தலைநகரமாக இருந்த பழையாறை என்ற நகரம் உள்ளது. இது தஞ்சை மாவட்டம் கும்பகோணப் பகுதியைச் சார்ந்தது. முதலுரை. சீரில் நீடிய செம்பியர் பொன்னி நன்னாட்டு காரின் மேவிய கழி அளி மலர் பொழில் சூழ்ந்து தேரின் மேவிய செழுமணி வீதிகள் சிறந்து பாரில் நீடிய பெருமை சேர் பதி பழையாறை. இரண்டாம் உரை. மன்னும் அப்பதி வணிகர் தம் குலத்தினில் வாழ்ந்தார். பொன்னும் முத்தும் நல் மணிகளும் பூந்துகில் முதலா எந்நிலத்திலும் உள்ளன வருவளத்து இயல்பால் அந்நிலைக்கண் மிக்கவர் அமர்நீதி நாயனார். சிறப்பில் நீடிய சோழ மன்னர்களின் காவிரி பாய்கின்ற நல்ல நாட்டிலே மேகம் போல் ஆனந்த களிப்பு கொண்ட வண்டுகள் மொய்த்த பூஞ்சோலைகளால் சூழப்பெற்றும் தேவர்களுடன் கூடிய செழுமையான மணிகளையுடைய தெருக்களால் சிறக்கப் பெற்றும் உலகில் என்றும் நிலைத்த பெருமையுடைய பதி பழையாறை என்பதாகும். நிலை பெற்ற அந்த நகரத்தில் வணிகர்களுக்குரிய இடத்திலே தோன்றியவர் அமர்நீதி நாயனார். மிக முக்கியமான நாயன்மார்களில் முதலாம் அவர் அப்பர் திருநாவுக்கரசர். ஏழாம் நூற்றாண்டில் நல்லூர் கோவிலை போற்றும் பொழுது அமர்நீதி நாயனாருக்கு ஒரு பாடலை பிரதிஷ்டை செய்தார். மூன்றாம் அவரான மற்றொரு புகழ்பெற்ற நாயனார் சுந்தரர். எட்டாம் நூற்றாண்டில் துறவிகளின் திருத்தொண்டர் தொகையில் அமர்நீதி நாயனாரை வணங்குகிறார். அவர் மென்மையான மல்லிகை மாலையை கொண்டு அலங்கரிப்பதாக வர்ணிக்கப்படுகிறார். சிவபாதத்தையே சிந்தனை செய்வதும் அப்பெருமானுடைய அடியவர்களுக்கு அமுது செய்வித்து அவர்களுடைய உரிய உடைவகைகளை அளிப்பதும் தாம் பெற்ற செல்வத்தின் பயன் என்று கருதி வாழ்ந்து வந்தார். வணிகர் குலத்தில் சிறந்து விளங்கிய அவர் பொன், மணி, முத்து, துகில் ஆகியவற்றை பல நாடுகளிலிருந்து வருவித்து வியாபாரம் செய்து வந்தார். அவர் திருநல்லூரை விரும்பி அவ்வூரில் தங்கியிருக்கலானார். நல்லூர் என்ற தலத்தில் இறைவனுடைய திருவிழா ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக நடைபெறும். பல ஊர்களில் இருந்து மக்கள் வந்து தரிசித்து செல்வார்கள் இறைவனை. சிவனடியார்கள் பலர் கூட்டம் கூட்டமாக வந்து கூடுவார்கள். அந்த விழாவிற்கு அமர்நீதி நாயனார் தம்முடைய சுற்றத்தாருடன் சென்று தரிசித்தார். அங்கு வந்திருக்கும் அடியார்களின் கூட்டத்தை பார்த்து அவர்களுக்கு உணவு அளிக்க விரும்பினார். அத்தலத்தினில் ஒரு பெரிய திருமடம் கட்டி திருவிழா காலங்களில் எத்தனை சிவனடியார்கள் வந்தாலும் அவர்கள் யாவருக்கும் வயிறார உணவளித்து அவர்களுக்கு ஏற்றபடி ஆடை வகைகளை வழங்கினார். சிவனடியார்கள் சிவபெருமானை மட்டும் துணையாக எண்ணி வாழ்பவர்கள். தம்முடைய செயலாலும் தோற்றத்தாலும் பேச்சாலும் சிவபக்தியை வளர்க்கின்றவர்கள். ஆலயங்களுக்கு வந்து வழிபடுபவர்களுக்கு நன்மை உண்டாக்குபவர் சிவனடியார்களே. நடமாடும் திருக்கோயிலாக இருந்து நல்லவர்களுக்கு புண்ணிய செல்வத்தை சேமிக்கும் செயல்களை புரியும்படி செய்கின்றவர்கள் சிவனடியார்கள். சாஸ்திரங்களாலும் புராணங்களாலும் ஆலயங்களாலும் மக்களுக்கு இறைவனிடம் உண்டாகும் பக்தியை விட உண்மையான சிவனடியார்களோடு பழகுவதால் உண்டாகும் பக்தி வலிமை வாய்ந்தது. ஆகையால் சிவனடியார்களுக்கு நன்மை செய்வதால் சிவபக்தி வளரும். உரமிட்ட செடி போல இந்த உண்மையை நினைத்தே பெரியவர்கள் சிவனடியார்களை பேணி பாதுகாத்தார்கள். பழமரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்தால் அது கனியை வழங்குவது போல சிவனடியார்களுக்கு வேண்டியவற்றை வழங்கினால் போற்றினால் அவர்களால் சிவபக்தி எங்கும் விளைந்து கனிந்து பெருகும். அமர்நீதி நாயனார் சிவனடியார் பெருமையை நன்கு உணர்ந்தவர். அதனால் அவர்களுக்கு அமுதும் ஆடையும் வழங்கி வழிபட்டார். நல்லூரில் மடம் கட்டுவித்து அடியாரை ஓசரிக்கும் மரத்தை செய்து வந்தார். சிவனடியார்களுக்கு வேண்டியதை அளிக்க எத்தனை சோதனை வந்தாலும் தளராமல் தன் கடமையை செய்ய வல்லவர் அமர்நீதியார் என்பதை உலகினருக்கு காட்ட எண்ணி சிவபெருமான் ஓர் அந்தண பிரம்மச்சாரியாக மாறி அமர்நீதியாருடைய மடத்திற்கு வந்தார். தலையிலே குடுமியும் நெற்றியில் திருநீரும் மார்பில் பூணூலும் மான்தோலும் கையில் பவித்திரமும் கோவணமுமாக பிரம்மச்சாரியாக வந்தார். கையிலே ஒரு தண்டை ஏந்தியிருந்தார். அதில் அவர் அணிய இரண்டு உடைகள் இருந்தன. திருநீற்றுப்பையும் தருப்பையும் ஏந்தியிருந்தார். அவர் கோலத்தை கண்டவுடனேயே மனமுருகிய அமர்நீதியார் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி, நீங்கள் இங்கு வருவதற்கு நான் என்ன தவம் செய்தேன் என்றார். நீர் சிவனடியார்களுக்கு நல்ல விருந்தளித்து கந்தையாடை வேண்டிய துணிகளை வழங்குவதாக கேள்வியுற்றேன். உம்மை பார்த்துவிட்டு போகலாம் என வந்தேன் என்று பிரம்மச்சாரி கூறினார். அதற்கு நாயனார், இங்கே தூய அந்தணர்கள் சமையல் செய்கின்றார்கள், தேவாரீர் இருந்து அமுது செய்யுங்கள் என்றார். அமர்நீதியார் பணிந்து வேண்டினார். அப்படியே செய்கிறேன். முதலில் நான் காவேரிக்கு சென்று நீராடி வருகிறேன். மழைக்காலமாக இருப்பதால் துணிகள் நனைந்து போனாலும் போகும். இதோ இதை இங்கேயே வைத்திரும் என்று சொல்லியவாறே தண்டில் இருந்த இரண்டு துணிகளில் ஒன்றை அவிழ்த்து வணிகர் பிரானிடம் தந்தார். இந்த கச்சை துணி மிகவும் சிறந்தது. இது மாதிரி வேறு எங்கும் கிடைக்காது. இதை நான் நீராடி வந்த பின் கொடுங்கள் என்று நீராடச் சென்றார். அவர் அவ்வளவு சொன்னதால் அந்த துணியை பாதுகாப்பான ஓரிடத்தில் வைத்தார் அமர்நீதியார். சோதனை புரிவதற்காகவே வந்த வேதியர் சிறிது நேரத்தில் வந்தார். மழை பிடித்ததால் அதில் நனைந்தவாறு மடத்திற்கு வந்தார். உம்மிடம் ஒரு துணியை தந்தது நல்லதாக போயிற்று. நீராடியதால் அணிந்திருந்த உடையும் நனைந்தது. மழை வந்ததால் தண்டத்தில் இருந்ததும் நனைந்தது. நான் கொடுத்ததை தாரும் என்றார். நாயனார் உள்ளே சென்று வைத்த இடத்தை பார்த்தார். அதை காணவில்லை. அருகில் எங்காவது விழுந்திருக்குமோ என்று பார்த்தார். எங்கும் இல்லை. ஒருவரும் எடுத்ததாகவும் தெரியவில்லை. தாம் வைத்திருந்த துணிகளில் தேடினார். வந்திருப்பது மாய பிரம்மச்சாரி. வேண்டுமென்று அதை மறைத்து விட்ட போது அது அவருக்கு எப்படி கிடைக்கும்? திருநீலகண்ட நாயனாரைப் போல இவருக்கும் அதே சோதனை. எங்கே தேடியும் கிடைக்கவில்லை. அவர் எவ்வளவு தூரம் சொன்னார். நான் அதை தொலைத்து விட்டேனே என்று வருந்தினார். அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. திகைத்து போனார். அவரது மனைவியும் சுற்றத்தாரும் அவருடைய கலக்கத்தை அறிந்து வருந்தினர். புதியதாக தருவதுதான் நல்ல காரியம் என எண்ணி, சுவாமி, நான் பத்திரமாகத்தான் வைத்திருந்தேன். ஆனால் அது எப்படி மாயமாய் மறைந்ததோ என்று தெரியவில்லை. இது பெரிய அதிசயமாக இருக்கிறது. இந்த அபச்சாரத்தை பொறுத்தருள வேண்டும் என்கின்றார் அமர்நீதியார்.
நன்றாக இருக்கிறது உமது பேச்சு. கொடுத்து பல நாட்கள் ஆகியிருந்தாலும் காணவில்லை என்று சொல்லலாம். காலையில் கொடுத்தேன், நீராடி விட்டு வருவதற்குள் தொலைந்து விட்டது என்கிறாய். கச்சை தானம் செய்கிறேன் என்று ஊரெல்லாம் சொல்லி முரசடிக்கிறீரே, இப்படி செய்வதுதான் தானமா? நன்று, இதுதான் உமது வணிகமோ? அவர் பேச்சை கேட்டு நடுங்கினார் அமர்நீதியார். நான் செய்தது பெரிய பிழை, என்னை மன்னியுங்கள். கச்சை துணியை தவிர வேறு எது கேட்டாலும் தருகிறேன். பொன், பொருள், பட்டாடை, மணிகள், ரத்தினங்கள் எதை வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார் அமர்நீதியார். பணிந்து வேண்டியதால் சற்று கோபம் தணிந்தவரைப் போல, உம்முடைய பட்டும் மணியும் பொன்னும் ரத்தினமும் எனக்கு எதற்காக? என் துணிக்கு சமமானது ஒன்றை தந்தால் போதும் என்றார். அமர்நீதியாருக்கு அப்பொழுதுதான் நிம்மதி வந்தது. நீர் தொலைந்தது என்கின்றீரே, அதன் பாதிதான் தண்டத்தில் கட்டியுள்ளேன். அதாவது கையில் உள்ள தடிக்கு தண்டம் என்று கூறுவர். இதற்கு சமமானதை தாரும் என்றார். சரி என்று வேறு ஒரு புதிய துணியை வைத்தார். சமமாகவில்லை. ஒன்று இரண்டு என்று வைத்துக் கொண்டிருந்தார். இது மிகவும் எளிது என்ற எண்ணத்தில் தராசை கொண்டு வந்தார். அதன் பின் நிறைய துணிக்கட்டுகளை இட்டார். தட்டு நேர் நில்லவில்லை. இனி என்னுடைய செல்வத்தை வைக்கலாமா என்றார் அமர்நீதியார். எப்படி செய்தாலும் சரி என்றார். பிறகு பொன், பொருள், மணிகள், ரத்தினங்கள், வெள்ளி நவமணிகளையும் வைத்தார். எல்லாம் வைத்தும் தட்டு நேர் நில்ல. சுவாமி, இனி என்னிடம் வேறு சொத்து ஒன்றுமில்லை. அடியேனும் என் மனைவியும் மைந்தனும் இந்த தட்டில் ஏறலாம் என நினைக்கிறேன். நீங்கள் அதற்கு இசைந்தருள வேண்டும் என்றார் அமர்நீதியார். இனி இவரை சோதனை செய்தால் தகாது என்று எண்ணினார் இறைவன். சரி என்றார். அவரை வணங்கி மனைவி மகனுடன் தானும் திருநல்லூரில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை தியானித்து துலாத்தட்டில் ஏறி அமர்ந்தனர். அப்பொழுது உண்மை அன்பராகிய அமர்நீதியாருடைய தொண்டு தமக்கு சமமானதே என்று இரண்டு தட்டுக்களும் ஒத்து நின்றன. அருகில் இருந்த கூட்டத்தில் இருந்த அதிசயத்தினை கண்டு கைதொழுது வணங்கினர். தேவர்கள் பூமழை பொழிந்தனர். வேதியர் மறைந்து வானத்தில் சிவபெருமான் உமாதேவியாருடன் காட்சி கொடுத்தார். துலா தட்டே விமானமாகி அம்மூவரும் சிவலோகம் அடைந்தனர். சிவகணங்களாகினர். இனி எட்டாவதாக விரிபக்த நாயனாரை பற்றி அடுத்த பதிவில் கேட்போம். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.